Hello friends, welcome back to Supriya Tamil channel. இந்த லாகில் போத்தீஸ் இருக்கக்கூடிய cotton collections, cotton sarees collections தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன அரைவல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Supriya Tamil channel subscribe பண்ணாமல் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்ன லாகில் தீபாவளிக்கு என்ன ஃபேன்சி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்துக்கோ அதெல்லாம் வந்து கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் கிடைக்கும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து ஃபேன்சி பிரிண்டட் காட்டன் சாரீஸ். இது ஒன் ப்ளஸ் ஒன் காம்போ ஆஃபரில் போட்டிருக்காங்க. நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி அப்படி வருது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையும் வச்சுருக்காங்க ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம எவ்வளோ சாரீஸ் வாங்கி கட்டினாலும் அந்த காட்டன் சாரீக்கு இருக்கிற அழகே அழகு தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி சில்க் காட்டன். இதுவும் வந்து காம்போ ஆஃபர் தான், ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் தான் இது. இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் இருக்குது ஒன் ப்ளஸ் ஒனில். இங்கேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லா கலர்ஸ்லையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த சாரீஸ் பார்த்தாலும் பிரிண்டடாக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ்லாம் எல்லாமே லைட் கலர்ஸாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. தொட்டு பார்த்தாலும் ஸ்டஃப் நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீட்டிங் போட்டால் அப்படி நிற்கும். அடுத்து இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ தான் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்குது பார்க்கறது காட்டன் சாரீஸ்லேயே. இது yellow with black, green with black நிறைய வச்சுருக்காங்க காம்பினேஷன்ஸ். பார்க்க தொட்டு பார்த்தா சாஃப்டாக இருக்குது. மெட்டீரியல் நல்லாயிருக்கு. ப்ளூ வச்சுருக்காங்க, ரெட் வச்சுருக்காங்க, நிறைய கலர்ஸ் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. ரேட் பாருங்கள், இதெல்லாம் thousand ninety five, thousand fifteen. இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். இதுதான் ஒரு பீஸ் தான். இது கொஞ்சம் லினன் காட்டன் டைப்பில் புதுசாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. இதுலேயும் நிறைய லைட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது டூ பீசஸ் காம்போ ஆஃபரில் ஃபைவ் ஃபிஃப்டி வருது ஒரு சாரீ.
அடுத்து நம்ம பார்க்க போகிற சுங்குடி சாரீஸ், அதுலேயும் நிறைய வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கோரா சில்க் காட்டன் சொல்லிட்டு புது டிசைன்ஸாக அந்த மாதிரி இருந்துச்சு. மெட்டீரியல் நல்லா இருந்துச்சு. இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக நமக்கு தேவைப்படுற கலர்ஸ்லாம் இருந்துச்சு. பிங்க்கு, வயலட்டு, க்ரீனு, நார்மலாக நம்ம என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செலக்ட் பண்ணணும்னு நினைப்போமோ அந்த மாதிரி கலர்ஸ் நிறையா அவைலபிளாக இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஜரி பார்டரில் வந்து கோல்டன் ஜரி, சில்வர் ஜரி, அப்புறம் காப்பர் ஜரி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஒரு சாரீ தான் thousand four eighty five, thousand two hundred இந்த மாதிரி ரேட் வைஸ் போட்டிருந்தாங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் இந்த சாரீ. இது இதெல்லாம் மல்மல் காட்டன் டைப்பில் வச்சுருந்தாங்க. எயிட் சிக்ஸ்டிலேருந்து இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்து இந்த சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெட்டில் க்ரீன் பார்டர் கொடுத்து இதுங்கேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கிடையாது, சாதா சாரீஸ் தான், நார்மல் ஒன் சாரீ மட்டும்தான். இங்கேயும் இதுலேயும் வந்து சில்வர் சரி, காப்பர் சரி, கோல்டன் சரி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நார்மல் ஃபங்க்ஷன்ஸ், ஒரு கோயிலுக்கு போகிற நல்லா கிராண்டாக கட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சில்க் காட்டன் கட்டினாலே ஒரு தனி அழகு தான். தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் இந்த சாரீ. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது மட்டும் எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆரணி சில்க் காட்டன். இதெல்லாம் எப்பயுமே எவர் ட்ரெண்டிங் தான். பாடி ஃபுல்லாக ப்ளெயினாகவும் பார்டரில் நிறைய செக்கு டிசைன்ஸ் அப்படிலாம் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஒரு சாரீ தான், ஆஃபர் எதுவும் கிடையாது. இந்த ஆரஞ்சு சில்க் காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். கட்டினோம்னா உடம்புல இருக்க மாதிரியே தெரியாது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கோவை காட்டன் சாரீஸ். இந்த கோவை காட்டன் சாரீ பார்த்திங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் நான் நடுத்தர வயசுக்கு நல்லாவே கட்டலாம். வேலைக்கு போகிறவங்களாம் அழகாக கட்டிட்டு போகலாம். கிராண்ட் லுக்காக தெரியும். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன தான் காட்டன் சாரீஸ் வேர் பண்ண பிடிக்கும் இல்லைங்களா, அந்த தனியாக நம்ம காட்டன் தான் போடுவேன்றவங்களாம் இந்த மாதிரி சாரீஸ் வந்து தீபாவளி கண்டிப்பாக செலக்ட் பண்ணி வாங்கலாம். இந்த ப்ளூ வித் எல்லோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட்டு சாரீ டைப்லேயே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த சாஃப்ட் சில்கில் வர பட்டு சாரீ மாதிரி, ஆனால் காட்டன் தான் அது. ரேட் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் சம்திங்.
அடுத்து இந்த பிங்க் இருந்துச்சு அதிலே. அடுத்து ஒரு வயலட் வச்சுருந்தாங்க. இது கூட நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட் வச்சுருக்காங்க. அது சரி ஒர்க் அதெல்லாம் பொறுத்து. இந்த ப்ளூ மேலே எனக்கு கண்ணு இருந்துச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. முந்தி இது. அடுத்து அதே ரெட் வச்சுருக்காங்க அதே சேம் இதில். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வேணால் எடுத்து ஒன்றுனா காமிக்கிறாங்க. செலக்ட் பண்ணி சொன்னோம்னா இந்த கலர் எடுங்கன்னு சொன்னால். இந்த ப்ளூலாம் கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது செவன் ஒன் ஃபைவ் தான் இந்த ரேட்லாம். இது eight thirty five yellow with ash colour நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த க்ரீனும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு சில்வர் சரியில். இதெல்லாம் நார்மல் ரேட் நம்ம சாதாரணமாக வாங்கி கட்டுற மாதிரி தான் இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் தான், நைன் ஹண்ட்ரடில். நம்ம எவ்வளோ சாரீஸ் பார்த்தா இந்த காட்டன் வந்தாலே அவ்வளோ அழகு தான் ஃப்ரெண்ட்ஸ். காட்டன் உங்களுக்கு யாருக்கெல்லாம் காட்டன் சாரீ கட்ட பிடிக்கும் அப்படிங்கிறவங்களாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஸ்கூலில் கூட நாங்கள் டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆனாலே, அதாவது அந்த மார்ச் ஏப்ரல் ஜூன் ஜூலைலாம் பார்த்தீங்கன்னா நிறைய காட்டன் சாரீஸ் தான் வேர் பண்ணுவோம். ஏன்னா அடிக்கடி வந்து ஏரியா கட் பண்ணிவிடுவாங்க. நல்லாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு கிராண்ட் லுக்காக. உங்களுக்கு யாரெல்லாம் காட்டன் சாரீ பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தடவையும் போத்தீஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டன் சாரீஸ் டைப் வச்சுருக்காங்க. தனியாக ஒரு செக்ஷன் இருக்கும், பெருசாகவும் இருக்கும் பாண்டிச்சேரி போத்தீஸில். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருந்தால் கூட இதை வாங்கி கட்டினோம்னா கிராண்ட் லுக்காக ஒரு சில்க் சாரீ டைப்லேயே லுக் கொடுக்குது காட்டன் சாரீஸே. ஃபங்க்ஷன்ஸ்லாமே நம்ம வேர் பண்ணிட்டு போகலாம். என்ன தான் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பட்டுப்புடவை வாங்கி வச்சுனா அடிக்கடி கட்ட முடியாது இல்லைங்களா? ஏதோ ஒரு நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் இல்லை வெளியில் போகிறோம் அப்படின்னா கட்டிட்டு போக முடியுது இப்போல்லாம். காட்டன் சாரீ பொறுத்தவரையும் நம்ம ரேட்டு கூட போக போக தான் லுக் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் நாங்கள் நிறைய சாரீஸ் வச்சுருந்தாலும் எங்களுக்கும் காட்டன் சாரீ கட்ட பிடிக்கும் அப்படிங்கிறவங்க லைக் போட்டுடுங்க. நான் தெரிஞ்சுப்பேன் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்றது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தீபாவளி ஷாப்பிங் முடிச்சிருந்தா என்ன சாரீ கலெக்ஷன் வாங்கினீங்க, எந்த கடையில் வாங்கினீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.